குருவே சரணம். நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்தில் வருகின்ற அமாவாசை 18-1-2026 ஞாயிற்றுக்கிழமை தை மாதம் 4ஆம் நாள் அதி விமர்சையாக நடக்க இருக்கிறது. இதிலே சிறப்பு ஏகம், ஐயனாரப்ப சுவாமியுடைய சிறப்பு யாகம் மிக மிக சீரும் சிறப்புமாக நடக்க இருக்கிறது. ஜாதகத்தில் உள்ள 12 கட்டங்களிலும் உள்ள தோஷங்களை போக்கவும் முன்னோர்களுடைய சாபங்களை நீக்கவும் இந்த ஏகங்கள் மாதம் மாதம் பிரதி அமாவாசையில் நடக்க இருக்கிறது, நடந்து கொண்டும் இருக்கிறது. இதை நம்மளுடைய சைலாபுரி ஆதீன சுவாமிகள் தலைமையில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாசம் தை மாசம் என்பதனால், பகவான் வேடியப்ப சுவாமி அமர்ந்த மாசம் என்பதனால் இந்த மாதம் அமாவாசையில் அனைத்து பக்த கோடிகளுக்கும் பிடிகாசு வழங்கும் திருவிழா நடக்குது. பிடிகாசை மடியேந்தி வாங்கும் பக்தர்களுக்கு பணத்தினால் வரும் கஷ்டங்கள் அகண்டு போகும். அதாவது பணத்தினால் வரும் கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். குடுப்பல் வாங்கல், பணம் உயர்வு அத்தனிலும் சிறப்பு கிடைக்கும். நல்ல தொழில், வசீகரம், பணவசியம் அத்தனையும் நடக்கும். அமாவாசை ஒவ்வொரு அமாவாசையிலும் இது போன்ற ஏகங்களை நடத்தி வருகின்ற பக்தர்களுக்கு அன்னதானத்தை கொடுக்கின்றது நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடம். இந்த மாதம் பிடிகாசு திருவிழாவும் இணைந்து நடப்பதனால் அனைத்து கமிட்டி உறுப்பினர்களையும் பக்த கோடிகளையும் பொதுமக்களையும் ஆன்மீக சொந்தங்களையும் வருக வருக என இரு கரம் கூப்பி அழைக்கின்றோம். ஐயன் அருள் பெற்று செல்ல குருவே சரணம்.